ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஸோ மாடுங்கள்லாம் வந்து இப்போ தான் இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ matrapalli சந்தை இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறரை ஏழு மணிக்கு போல் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு காளைங்களாக அங்கங்கேருந்து வந்துட்டுருக்கோம். ஏன்னா இங்கே வந்து இந்த சந்தை எப்பயுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி ஆறரை இந்த மாதிரி டைமில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நாட்டு மாடுங்க. ஸோ அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆடு வந்து சிறிய லெவலில் தான் ஆடு வந்து வந்துட்டுருக்கோம். ஸோ முடிஞ்சால் அதுவும் வந்து காமிக்கிறேன். என்ட்ரன்ஸ்லேயே வந்து கன்றுக்குட்டியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கன்றுக்குட்டிங்க, எல்லாம் கிடாரி கன்றுக்குட்டிங்க. எல்லாம் கட்டி பாரு, ஆல்ரெடி சேல் ஆகிடுச்சு போல இருக்குது. ஒரே ஒரு காளை கன்றுக்குட்டி. இதெல்லாம் பாருங்க, மூணு வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்ருக்கு. நம்மள்தான். சரி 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 சரி. கிடாரி ரெண்டு காளை கன்றுக்குட்டி, ஒரு கிடாரி கன்றுக்குட்டி. ஏய் நல்லா இருக்குங்க கன்றுக்குட்டிங்க.
ஏன் சார் ரேட்டு?
அதான் வர்றது, அங்கேருந்து வர்றதுக்கே லேட் ஆகிடுது. நம்ம வியாபாரி வந்துட்டுருக்காரு, குனிச்சி வியாபாரி. இந்த காளை கன்றுக்குட்டி தான். ஆ ஆ வணக்கம் வணக்கண்ணா வணக்கண்ணா. முடிஞ்சிச்சாண்ணா அது கன்றுக்குட்டி? முடிஞ்சிச்சா? எவ்வளோண்ணா முடிச்சு? சரிண்ணா சரிண்ணா, பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிருங்க அந்த கன்றுக்குட்டி. காளை கன்றுக்குட்டி தான். பாருங்க, ஒவ்வொரு வாரம் வந்து நல்லா கொஞ்சம் சீப்பாகவே கிடைக்கும். ஒவ்வொரு வாரம் சீசனுக்கு தகுந்த மாதிரி வந்து ரேட்.
மந்தே சொல்றேன், மந்தே இருந்து
சரி சரி. அந்த காளைங்க நல்லா மெர்சலாக இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்க? முடியலையாண்ணோ? முடியலையா? சரி சரி சரி. எவ்வளோ சொல்லிடுறீங்க? ஏ எவ்வளோ சொல்லி?
இருபத்தி நாலுக்கு கம்மியாக வந்து ஆகாதுன்னு அவர் சொல்லியிருக்காங்க. காளை கன்று. பல்லுண்ணா? பல்லு அவ ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லுங்களாங்க. நல்லா ஹைட்டாக இருக்குது காளை கன்று. ஓ, நல்லா கொஞ்சம் மிரட்டுது.
ஆ தவிடு வச்சிருந்தோம்.
பாருங்க, கிடாரி ரெண்டு இருக்குது பாருங்க, சூப்பராக ஒரே கலரில். பாரு பாரு, டக்குன்னு முடி பார்க்கலாம். ஆ முடி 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 முடி. கிடாரி கண்ணு சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகாக சூப்பராக இருக்குது. ஆ எப்படி எப்படி இருக்குது பாரு, ஒரே மாதிரியே இருக்குது பாரு, ஜம்முன்னு இருக்குது பாரு. வாங்க டக்குன்னு.
அவர் மழைக்கார வாங்குற ஆள்.
ஆ ஆ நல்லா வாங்கிடுவாங்க, அவரெல்லாம் வாங்கிடுவார். நல்லா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. எவ்வளோ சொல்கிறாரு அண்ணா? அண்ணா எவ்வளோ சொல்கிறாரு? ஒன்றா? ஆஹா, பேசு பேசு, முடிச்சிடலாம். மனசு மனசுக்கு பிடிச்சா வாங்கிடணும். என்னத்துக்கு போயிட்டு நான் உந்த சொல்கிறேன்.
ஓ, கம்மியாக சொல்கிறது.
நோ, நான் எப்போனா தனியாக சொல்லிக்கிறேன்.
என்ன பண்றாங்க இதை பார்த்துட்டு, ஐயோ என் மாட்டை இவ்வளோ வேலை சொல்றாங்களே.
இது கி கிடாரி கண்ணுக்கு தான். பதினேழு ரூபா ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பதினேழு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாடு விற்கிறவங்க மொபைலில் பார்த்துட்டு என் மாட்டை அவ்வளோ விற்கிறாங்க இவ்வளோ விற்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக அந்த சந்தையில் வந்து விற்றுட்டு போங்க. விற்றுட்டு வாட்டிக்கு அவங்க விற்றாங்க இவ்வளோ விற்றாங்கன்றதுக்கெல்லாம் அந்த பேச்சே பேசக்கூடாது. அது ரொம்ப தவறான விஷயம். சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்துருக்குது பாருங்க, காளை கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இன்றைக்கி matrapalli சந்தையில். கண்ணுக்குட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். காளை கண்ணுக்குட்டி ஜோடிங்க, நல்லா வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கண்ணுக்குட்டி பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டி.
சூப்பருங்க சூப்பருங்க. ரெண்டுமே நல்லா தரமான கன்றுக்குட்டி தாங்க வளர்ப்புக்கு. அதுங்க வா வாங்கிட்டு இருக்காங்க ஆல்ரெடி வந்து. சூப்பராக இருக்குது கன்றுக்குட்டிங்க வளர்ப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தோன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகுங்க. இந்த இந்த ஜோடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது ஜோடி. நல்லா கன்றுக்குட்டிங்க, நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பாங்க கன்றுக்குட்டி, நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.
வேற எதனா பார்க்கலாம்.
எல்லாம் கிடாரி கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. matrapalli சந்தையில் இந்த வாரம் வந்துருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு தான் சொல்லுவாங்க. ஒரு பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் சொல்லுவாங்க. சுற்றி சுற்றி போகுதுங்க. அவரு பேசி பேசி பார்த்தாரு, கட்டுப்படி ஆகலை போல இது. மூஞ்சி சரியில்லை அப்படின்றாரு. ஒரு வழியாக வாங்கிட்டாருங்க அந்த கன்றுக்குட்டி. எவ்வளோ முடிஞ்சு தெரில.